வணக்கம் தோழர்களே. பீகார் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மக்கள் களத்துல குவிய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆளக்கூடிய பாஜக நிதிஷ் ஆட்சிக்கு எதிராக கடுமையான போராட்டத்தை பெண்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்கள் காவல்துறையை விரட்டி விரட்டி வெளுத்துட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது பீகார்ல நமக்கு தெரியுங்க. இந்த ஆண்டு நடந்த எலெக்ஷன்ல வாக்குகளை திருடி 65 லட்சம் மக்களை ஓட்டற்றவர்களாக மாற்றி இரண்டாம் கட்ட தேர்தலின் போது 10,000 ரூபாய பெண்கள் அக்கவுண்ட்ல போட்டுவிட்டு ஏராளமான தில்லு முள்ளு திகிடிதத்தம் பண்ணி ஜெயிச்சிருக்கு இந்த பாஜக கூட்டணி. இப்போ புல்டோசரை வச்சு தலித்துகளுடைய வீடுகளையும் முஸ்லீம்கள் வீடுகளையும் எதிர்கட்சியினுடைய வீடுகளையும் ஆக்கிரமிப்பு என்ற பெயர்ல ஊரையே மொத்தமா காலி பண்ணுது. கேட்க நாதி கிடையாது. மக்கள் களத்துல இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க. கடுமையான வேலைகளை இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நேரத்துலதான் நிதிஷ்குமார் அவர்களுக்கு லண்டன்ல இருந்து பாராட்டு வந்திருக்குங்க. வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனம் விடுதலை இந்தியாவுல 10வது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்று இருக்கிற நிதிஷ்குமார் யாதவை பாராட்டி ஒரு ரெக்கார்டு பிரேக்குது. இந்தியாவுல எந்த முதலமைச்சரும் 10வது முறை முதலமைச்சரா பதவி ஏற்கல அப்படின்னு அவருடைய பெயரை ரெக்கார்ட் பண்ணி பாராட்டு பத்திரம் கொடுத்திருக்கிறது. என்னத்த 10 முறை ஆட்சி செஞ்சோம், மக்களுடைய நலனை மக்களின் மீதான அக்கறையை கொஞ்சம் கூட கையில் எடுக்காத ஒரு அரசாக நிதிஷ்குமார் அரசு இருக்கு. ரெண்டாவது, 10வது முறை ஆட்சி அமைத்த நிதிஷ்குமார் ஒரு பொம்மை முதலமைச்சராக இருக்கிறார். ஏன் பொம்மை முதலமைச்சரா இருக்காரு? முதலமைச்சர் தான் அவரு, நிதி அமைச்சர் வேற, உள்துறை அமைச்சர் வேற, அந்த மாநிலத்தினுடைய அவைத்தலைவர், சட்டமன்ற அவைத்தலைவரே பாஜக. எல்லாம் பாஜக கையில இருக்கு. அந்த மாநிலத்தினுடைய முக்கிய பொறுப்புகள் உள்துறை வரைக்கும் அத்தனையும் பாஜக கையில வச்சிருக்கு. இவர் பொம்மையா முதலமைச்சரா உட்கார வச்சிருக்கு. ஏன்னா நாடாளுமன்றத்துல இவங்களுடைய ஆதரவுனாலதான் சேரை கெட்டியா புடிச்சிட்டு மோடி உட்கார்ந்து இருக்கிறார். எனவே பொம்மை முதலமைச்சராக இவரை வச்சுக்கிட்டு தன்னுடைய ஆட்டத்தை தொடங்கி இருக்கு பாஜக. வீடுகளை இடிக்கிற புல்டோசர் ஆட்சியை மீண்டும் கொண்டு வந்திருக்கு அங்க. இதெல்லாம் தாண்டி மக்கள் வேடிக்கை பார்ப்பாங்கன்னு நினைச்சிருந்த இந்த கும்பல், ஆனா மக்கள் கிளர்ந்து எழுந்திருக்கிறார்கள். அதுல குறிப்பா பெண்கள் களத்துக்கு வந்திருக்கிறாங்க. 10,000 ரூபாய அனுப்பிட்டு நீ என்னடா எங்களை எல்லாம் மட்டையா நினைக்கிறியா நீ அப்படின்னு களத்துக்கே வந்திருக்கிறாங்க பெண்கள். பாருங்களேன்,
लोन नहीं भरना चाहते हैं।
क्यों भरेंगे? वो सरकार भरेगा हमारा।
सरकार लिए देखा है।
हाँ, सरकार भरेगा। सरकार।
பாத்தீங்கல்ல, மொத்தமா வந்துட்டாங்க. நீ 10,000 ரூபாய அனுப்பிட்டு எங்களுக்கு தொழில் தொடங்குவோன்னு எங்களை உருட்டி விட்டுட்டு கடைசியில எங்க வந்து நிப்பாட்டி இருக்க?
மொத்தமா வீடு அடிச்சுட்டு தெருவுல நிப்பாட்டி இருக்கீங்க. ஒழுங்கா எங்களுக்கு பதில் சொல்லணும், நிதிஷ்குமாரும் மோடியையும் இந்த கும்பல்லாம் எங்களுக்கு பதில் சொல்லுங்கயா அப்படின்னு தொடர்ந்து போராட்டத்துல இருக்கிறாங்க. இதுல மிகப்பெரிய அளவுல அதிரடியான போராட்டம் அங்க நடந்திருக்குங்க. வீடுகளை இடிச்சிட்டு இருக்கிறாங்கல்ல, எந்த கேள்வியும் கேட்காம எந்த நோட்டீஸும் கொடுக்காம முன்னறிவிப்பு இன்றி போற போக்குல புல்டோசரை கொண்டு வந்து இறங்கி மொத்தமா இடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப பல இஸ்லாமியர்கள் அழுதாங்க, தங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காட்டினாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா ரெண்டு பெண்கள் கடுமையா நின்று அடிச்சாடி இருக்கிறாங்க. ஒரு அம்மாலாம் வந்து புடவை கட்டின ஒரு அம்மா அந்த போலீஸ்காரங்களை எதிர்த்து வந்து கோஷம் போடுறாங்க, இந்த ஆட்சி ஒழிக அப்படின்னு கோஷம் போடுறாங்க. எங்க வீட்டை இடிச்சிட்டு நீங்க என்னென்ன பண்ணிடுவீங்க அப்படின்னு அந்த அம்மா பயங்கரமா சண்டை போடுறாங்க. இன்னொரு பொண்ணு காவல்துறை வாகனத்துல ஏறிக்கிட்டே கோஷம் போடுறாங்க, இந்த ஆட்சிக்கு எதிரான முழக்கங்களை போடுறாங்க. போட்ட 10 காவல்துறை பெண்கள் அந்த அம்மா முடிய பிடிச்சி, அந்த அம்மாவை பிடிச்சி சட்டையை பிடிச்சி அமுக்குறாங்க. அந்த அம்மாவை அப்படியே வந்து போட்டு நெருக்கடி கொடுத்து எப்படியாவது வேனுக்குள்ள காவல்துறையுடைய அந்த ஜீப்ல தள்ளுறதுக்கு முயற்சி பண்றாங்க. அத்தனை கையையும் உதறி தள்ளிட்டு அந்த பொண்ணு நின்னு கோஷம் போடுது பாருங்களேன். பாத்தீங்கல்ல, போராட்டம்னா என்ன தெரியுங்களா? என்னை வாழ்வாதாரமற்றவனாக்கி, என்னை நடுத்தருவுல நிறுத்தி, என் நம்பிக்கையை உடைச்சு, என்னை ஆள்றவன் என்னை வந்து ஏமாத்திட்டு ரவுடித்தனம் பண்ணா வேடிக்கை பார்க்க மாட்டோம். ரெண்டே பெண்கள் தான் ஒட்டுமொத்த ஊர்லயும் நின்னு காவல்துறையை அடிச்சு அதிகாரத்துக்கு எதிராக முழக்கமிட்டு நாங்க அரெஸ்ட் ஆனாலும் பரவாயில்லன்னு போறாங்க பாருங்க. அதுதான் போராட்டம், அதுதான் போராட்டம். தமிழ்நாட்டுல சேஃபா இருக்கும்ல, அதனால இங்க வன்முறையை தூண்டுற ஒரு குரூப்பை நம்ம அசால்ட்டா பாத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாம் பீகாரு, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசத்துல இருந்திருந்தா வாழ்க்கையுடைய கஷ்டத்தை நம்ம புரிஞ்சிருப்போம். அங்க மக்கள் வாழ முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த பெண்கள் அதுக்கு சாட்சி. தர்பாரி அப்படின்னு ஒரு வில்லேஜ் பீகார்ல, தர்பாரி. அந்த வில்லேஜ்ல பாத்தீங்கன்னா ஏராளமான Aadhaar card, ATM card, PAN card, அம்புடு கார்டும் கொட்டி கிடக்கு. இதெல்லாம் யாருடைய கார்டு? இதெல்லாம் போலியா கிரியேட் பண்ணி போலியான வாக்காளர்களை உருவாக்கி ஓட்டை போட்டு பக்கத்து மாநிலத்தில இருந்து ஆளுகளை கொண்டு வந்து இறக்கி வச்சு அஸ்ஸாம்ல இருந்து இங்க ஓட்டெல்லாம் போட வச்சுட்டு அஸ்தாவேஜஸ் எல்லாம் கொண்டு வந்து ரோட்ல கொட்டியிருக்கான், கிராமத்துல கொட்டியிருக்கான். ஏன் கிராமத்துல கொட்டுறான்? அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? வேடிக்கை பார்த்துட்டு போயிருவாங்க.
இது பெருசா இஷ்யூ பண்ண மாட்டாங்க, இஷ்யூ ஆக்க மாட்டாங்க, பாத்துக்கலாம் அப்படின்னு தைரியமா தெம்பா கொண்டு வந்து ரோட்ல அவ்வளவு ஆதாரங்களையும் கொட்டி இருக்கிறாங்க பாருங்களேன்.
निकाला कोठे। तो हम देख रहे।
நீங்க போராட்டம் பண்றாங்கல்ல, அதுல ஒண்ணு அடிச்சு ஆடி முழக்கறது, ரெண்டாவது போராட்டத்தின் இன்னொரு வடிவம் கலை வடிவம். நாடகத்தின் மூலமா போராட்டம் பண்ணுவாங்க, இசை வடிவத்துல போராட்டம் பண்ணுவாங்க. வடக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா முழக்கத்தவே இசையாத்தான் வெளியிடுவாங்க. நீங்க நிறைய பாத்திருக்கலாம். உதாரணமா இங்க ஒரு அம்மா நித்தி சாட்சிய புளிச்சுன்னு பாட்டு வழியா துப்பிருக்கு. என்ன சொல்றாங்க? 10,000 ரூபாயா கொடுத்தீங்களே ஜி, அதுக்கு மொத்தமா நீங்க வசூல் பண்ணி இன்ஸ்டால்மெண்ட்னு தூக்கிட்டீங்களே ஜி, இது என்ன நியாயம்? 10,000 ரூபாய் கொடுக்குறாங்க, 10,000 ரூபாய்க்கு இன்ஸ்டால்மெண்ட் எடுக்கிறாங்களாம். நீங்கெல்லாம் பாஜகவை நம்பவே கூடாதுங்க. பாஜக மகாராஷ்டிரா என்ன பண்ணாங்க? 5 மாசத்துக்கு 2500 ரூபாய் கொடுத்தோன்னே மக்கள்லாம் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே ஓட்டு திருட வேற, மக்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. 5 மாசத்துல 2500 2500 ரூபாய் விழுந்திருக்கு, அப்ப இவங்க நமக்கு நல்லதுதான் செய்வாங்கன்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் என்ன நடந்துச்சு? அந்த திட்டத்தவே இப்ப மூடிட்டான் இழுத்து. இங்கேயும் அதான் நடக்குது. ரெண்டாம் கட்ட தேர்தல் நடந்த போது 10,000 ரூபாய் பெண்கள் அக்கௌண்ட்ல போட்டானுங்க. அதை பார்த்தோன்னே பெண்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு அவங்க வீடுகள் போச்சு, அவங்க நடுத்தருவுக்கு நிறுத்தப்பட்டாங்க. இந்த 10,000 ரூபாய்க்கு இன்ஸ்டால்மெண்ட் எடுக்கிறான். எங்க கொடுமையை சொல்றது? கேவலமான ஒரு ஆட்சிங்க பீகார்ல. அதான் அந்த அம்மா பாடுறாங்க, 10,000 ரூபாய் கொடுத்துட்டு இன்ஸ்டால்மெண்ட் எடுத்துட்டீங்களே Modi ji, Modi sir, Nitish sir அப்படின்னு கலாச்சந்தமா பாடுறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. சிராக் பாஸ்வான், ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன். இவங்க ஒரு தலித்துகளை உயர்த்தி பிடிக்கிற ஒரு அமைப்பு, ஒரு கட்சி. தலித்துகளினுடைய விடுதலைக்கான ஒரு கட்சியாக தன்னை பிரகடனப்படுத்திக்கிட்ட ஒரு கட்சி. ராம்விலாஸ் பாஸ்வான் இறந்த பிறகு அவருடைய மகன் நடிகரா இருந்த சிராக் பாஸ்வான் தான் அந்த கட்சியை லீட் பண்ணிட்டு போறார். இந்த சிராக் பாஸ்வான் இப்போ ஒன்றிய அமைச்சராக இருக்கார், இருந்துட்டு போகட்டும். ஆனா வந்து மக்கள் மத்தியில நம்பிக்கை தர்ற மாதிரி நான்லாம் சூப்பர் ஹீரோவாக்கும் அப்படின்னு தேர்தல் காலகட்டத்துல பேசினாப்ல. நான் பாஜகவே முடிச்சிருவேன்ற அளவுக்கு சீனை போட்டாரு. கடைசியில என்ன ஆயிடுச்சு? தலித்து மக்களினுடைய நம்பிக்கை உருவாக்கி நான் இருக்கேன் உங்களுடைய காவலன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எங்க போயிட்டாரு? தலித்து வீடுகளை எல்லாம் அடிச்சு நொறுக்கும் போது சிராக் பாஸ்வான் வாய் திறக்கல. இதே சிராக் பாஸ்வானுடைய படத்தை போட்டு தமிழ்நாட்டுல அண்ணன் திருமா அவர்களை ஒரு கூட்டம் எலைட் தலித்துகள் அப்படின்னு சொல்ற ஃபேனுக்கு அடியில உட்கார்ந்து சமூக வலைத்தளங்கள்ல தன்னை அறிவுஜீவிகளா காட்டுறதுக்கு எழுதி குவிப்பானுங்க.
ஒரு முறை கூட இவன் களத்துக்கு வந்திருக்க மாட்டான். ஒரு முறை கூட மக்கள் பிரச்சனைக்காக கோர்ட்டுக்கு போயிருக்க மாட்டான். ஒரு முறை கூட மக்கள் பிரச்சனைக்காக போராடி ஜெயிலுக்கு போயிருக்க மாட்டான். கேஸ் வாங்கியிருக்க மாட்டான். ஆனா உட்கார்ந்துட்டு தன்னை அறிவாளியா காமிச்சுக்கிறதுல தெளிவா இருப்பானுங்க. இந்த தேர்தல் முடிஞ்ச போது சிராஜ்விலாஸ் பாஸ்வானுடைய படத்தை போட்டு அண்ணன் திருமாவர்களுடைய படத்தையும் போட்டு, இவரெல்லாம் பாருங்க, திருமாலாம் 2 சீட்டுக்கு தொங்கிட்டு இருக்காரு, அவர் பாருங்க 19 சீட்டு ஜெயிச்சிட்டாரு, எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு உருட்டுனானுங்க தமிழ்நாட்டுல. இப்ப அந்த RSS உடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் பார்த்து நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடுக்காக போராடினவர் அண்ணன் திருமாவர்கள். மத்த எந்த குரலற்றவர்களினுடைய குரல் வலை நசுக்கப்படுகிற போதும் களத்துல வந்து நின்று போராடுறதுக்கு தயங்காதவர். ஒரு அரசியலை எப்படி பார்க்கணும் நுட்பமா பார்க்க தெரிஞ்சவர். 30-35 வருஷம் அரசியல்ல அவர் தெளிவான ஒரு பார்வையை உடைய ஒட்டுமொத்த குரலற்ற மக்களை இணைக்கிற பொது சமூகத்தோடு கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு அரசியலை நுட்பமா பண்ணக்கூடியவர் அண்ணன். அவரை இந்த கும்பலாம் உட்கார்ந்து கேலி பண்ணுச்சு. 2020 பீகார் சட்டமன்ற தேர்தல்ல சிராக் பாஸ்வான் ஒரே ஒரு சீட்டு தான் ஜெயிச்சாரு. பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு 28 இடத்துல நின்னு 19 இடத்துல ஜெயிச்சிருக்காரு. இது என்ன வெற்றியா? இது வெற்றியா நான் கேக்குறேன். பாஜகவினுடைய அரசியல் கோட்பாடுகள் தான் ஒட்டுமொத்தமாக இந்தியாவை தலைகுனிய வச்சது. ஒட்டுமொத்த இந்தியாவை சாதியாக பிரிச்சு வச்சிருக்கிறதே பாஜகவினுடைய கோட்பாடு தான். ஒட்டுமொத்த ஆரிய பார்ப்பனிய சித்தாந்தம் தான் இந்தியாவுல தலித்துகளை தீண்டத்தகாதவர்களா மாத்தி ஒடுக்கப்பட்டவர்களா மாத்தி தெருவுல நிறுத்தி இருக்கு. இது ரொம்ப நல்லா தெரிஞ்சவர் அண்ணன் திருமா. அதனாலதான் ஒரு பாஜக காரனை கூட கட்சியில சேர்க்க மாட்டேனாரு. ஆரிய பார்ப்பனியத்தை வேறறுப்பேன்னு சொன்னாரு. சனாதனத்தை வேறறுப்பதுதான் என் வேலைனாரு. ஒரு சீட்டுக்காகவோ 4 சீட்டுக்காகவோ போய் நான் நின்னு போராட மாட்டேன், சனாதனத்தை ஒழிக்கத்தான் என் வேலையை ஒழிய 4 சீட்டு 2 சீட்டை வாங்கிட்டு பார்லிமெண்ட்டுக்கும் சட்டமன்றத்துக்கு போறது என் வேலை இல்லைன்னு டிக்ளேர் பண்ண தலைவன் அண்ணன் திருமா. ஆனா இவரு சிராக் பாஸ்வான் போய் பாஜக காலில் விழுந்து தொண்ணாந்து ஒன்றிய அமைச்சரா இருந்துகிட்டு அவங்க காலிலே விழுந்து 19 சீட்டை ஜெயிச்சுட்டு தலித் மக்கள் அங்க பாடுபட்டு இருக்காங்க, துடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? தலித் மக்களுடைய வீடுகள் நொறுக்கப்பட்டு இருக்கு, புல்டோசரால் உடைச்சு காலி பண்ணப்பட்டு இருக்கு. அந்த மக்கள் உழைப்பு சுரண்டலை தாண்டி, தான் ஒட்ட ஒட்ட உறிஞ்சப்பட்டதை தாண்டி, எல்லாத்தையும் தாண்டி 5 10 சேர்த்து வச்சு கட்டின வீடு. அது வீடு கிடையாது, ரத்தமும் சதையும் வியர்வையும் மேல கட்டப்பட்ட வீடு. அந்த வீட்டை உடைச்சுன்னு இருக்கும் போது ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன் சிராக் பாஸ்வான் எங்க போயிட்டாரு? வாயை மூடிட்டு இருக்காரு, ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறாரு. அந்த அம்மா கேக்குறாங்க, ஏங்க, நாங்க உங்களை நம்பி தானே உங்களுக்கு ஓட்டு போட்டோம். தலித்துகளினுடைய காவலன் சொன்ன நீங்க எங்க ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. பாருங்க,
वोट लेने समय सब वोट लियो, अभी चिराग पासवान कहोगे आता अपना दलित को संभालता।
तो आप लोग चिराग पासवान को वोट करते
तब किसको दिए? जाती है जाती है कि सपोर्ट करेंगे, उस समय कहोगे तो।
பாத்தீங்கல்ல, இதுதான் இங்க இருக்கிற அரசியல். தமிழ்நாட்டுக்கும் வடக்கையும் இருக்கிற அரசியல் அதுதான். தன்னுடைய சொந்த லாபத்திற்காக சுயநலத்திற்காக தலித் மக்களை பலி கொடுத்துட்டு நான் ஒரு கட்சி வைக்கிறேன் அப்படின்னு ஒரு கூட்டம் அங்க கட்சி நடத்திட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல அப்படி இல்லைங்க. தலித் மக்களுடைய பிரச்சனை மட்டும் இல்ல, எந்த மக்களுக்கு பிரச்சனைனாலும் இங்க தலைவர்கள் போய் நிக்கிறாங்க. இந்த ரெண்டையும் வேறுபடுத்தி பார்க்கணும். இந்த ஃபேனுக்கு அடியில உட்கார்ந்து இருக்கிற RSS உடைய ஸ்லீப்பர் செல்ஸ். இதுக்கு இடையில தான் அங்க இருக்கிற இளைஞர் ஒருத்தர் சொல்றாரு, இங்க பாருங்க, நேபாள் மாதிரி இங்கேயும் ஒரு புரட்சி வெடிக்கும். இந்தியாவுல ஜென்சி புரட்சி வெடிக்கிற போது பாஜகவினுடைய தலைவர்கள் அடித்து நொறுக்கப்படுவார்கள், ஓட ஓட விரட்டப்படுவார்கள் சொல்லியிருக்கிற. ஜென்சி போராட்டம் இங்க நடந்துச்சுன்னா அவ்வளவுதான், பாஜக முடிஞ்சு போயிரும் அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காரு. பாருங்க,
अगर नेपाल जैसी क्रांति भारत में आए, मैं तो चाहता हूं आए, तो भारतीय जनता पार्टी का एक एक नेता।
இதெல்லாம் தாண்டி தரமான சம்பவம் ஒண்ணு பீகார்ல நடந்திருக்கு. என்ன, ரொம்ப ஓவரா போலீஸ்காரங்களை வச்சுட்டு நாங்க வீடுகள்லாம் அடிச்சு நொடுக்கிடுவோம் அப்படின்னு நினைச்சா இளைஞர்கள் ஒண்ணு திரண்டு அடிச்ச அட்டியில போலீஸ்காரன் உயிரை காப்பாத்துறதுக்கு தெரிச்சு ஓடுறான். அம்மா சாமி என்ன விடுங்க ஏன்னு, என்னுடைய நிலத்தை, என்னுடைய வாழ்வாதாரத்தை, என்னுடைய வாழ்க்கைய பறிக்கணும்னு நினைச்சா நீ எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் அடிச்சு ஓட விட வேண்டாம் அப்படின்னு தெளிவா அந்த ஊர் மக்கள் இருக்காங்க. பாருங்க. ஆக ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணுங்க, நம்மளை ஏமாத்துவான், எல்லா வழியிலும் ஏமாத்துவான். நான் வந்து அப்படியே மாடி வீடு கட்டி தருவேன், வீட்டுக்கு 2 கார் தருவேன், இங்கிட்டு பாத்தீங்கன்னா அரசு வேலை தருவேன், அது தருவேன். ஒன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், கண்ணுக்கு முன்னாடி வரலாறு மட்டும்தான் உண்மையை சொல்லும். கண்ணுக்கு முன்னாடி வரலாற்றுல எவன் உண்மையா ஓரளவுக்காவது மக்களுக்கான வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்குறானோ அவன் தான் நம்பிக்கைக்குரியவன். வந்து நான் தான் மீட்பர், நான் தான் மேய்ப்பர், நான் தான் எல்லாத்தையும் உருவாக்குவேன், உருட்டி விடுவேன், நான் தான் எல்லாத்தையும் காப்பாத்த வந்தவன் நானா நம்பாத. நாம தான் நம்ம மண்ணை காப்பாத்தணும், நாம தான் நம்ம வாழ்க்கையை காப்பாத்தணும். எவன் தப்பு பண்ணாலும் அடிச்சு ஓட விடுற ஒரு சக்தியா இருந்தா மட்டும்தான் அடிப்படையான சமூக நீதிக்குரிய ஒரு வாழ்க்கையை நம்ம காப்பாத்திக்க முடியும். இல்லைன்னா பீகார் மாதிரி சீரழிஞ்சு கையை கட்டி அதிகாரத்தின் முன் நிற்கும்படியாயிரும். இன்னைக்கு மக்கள் கொதிச்சு எழுந்திருக்காங்க. இந்த கொதிச்சு எழுந்து கோவப்பட்டதை ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி, ஒரு மாசத்துக்கு முன்னாடி காட்டியிருந்தா கூட பீகார் தப்பிச்சிருக்குங்க.